மங்காத்தாக்கு நிகர் இன்னொரு mankaatha வரவே வராது. mankaatha mankaatha தான், அது எங்காத்தா எங்காத்தா தான்.
அது இப்படிப்பட்ட மூவி தான் பார்க்கணும், இதெல்லாம் நல்லா இருக்காது, அதெல்லாம் அவ்வளோவா இருக்காது அப்படின்லாம் நாம மைண்ட் செட் வச்சுட்டோம்னா நம்ம தமிழன்னு சொல்கிறதுக்கான அர்த்தமே கிடையாது. நல்லா இருந்துச்சு மூவி.
என்ன சொல்ல வருது இந்த படத்துல? என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க?
நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஜல்லிக்கட்டு எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோமோ பேசப்படுறோமோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்டுச்சண்டை இதெல்லாம் இருக்குன்றதையும் இந்த மூவியில் பேசப்பட்டிருக்கு. நிறைய வித்தியாசமான கதைகள், இந்த மாதிரி கதைகளை நம்ம வெளிக்கொண்டு வந்தால் நம்ம மக்களுக்கு நிறைய தெரியும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு மாடர்னாக போகிறது, மாடர்னாக வர்றது, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே எடுக்கிற கதைகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி இறங்கி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க.
பட் ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு என்னென்னமோ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. பட் இன்னியுமே அதே காலத்துக்கு அந்த படம் பண்றாங்களே, அது
அப்படிலாம் இல்லை, எவ்வளோ டெக்னாலஜி மாறினாலுமே நம்ம பாரம்பரியன்றது ஒன்று இருக்குது. அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ்னே கிடையாது. ஸோ அது வந்து மெயின். அது இப்படிப்பட்ட மூவி தான் பார்க்கணும், இதெல்லாம் நல்லா இருக்காது, அதெல்லாம் அவ்வளோவா இருக்காது அப்படின்லாம் நாம மைண்ட் செட் வச்சுட்டோம்னா நம்ம தமிழன்னு சொல்கிறதுக்கான அர்த்தமே கிடையாது. நம்ம தமிழன்னு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி மூவிலாம் ரொம்ப நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான கதாபாத்திரம், ஏன்னா இதெல்லாம் நம்ம பாரம்பரியத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள், தன்னோட வீரத்தை வந்து வெளிப்படுத்தின விஷயங்கள் இந்த மாதிரி மூவிஸ்லாம். ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், கோழி சண்டையாக இருக்கட்டும், ஆட்டு சண்டையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தன்னோட வீரத்தை வெளிப்படுத்தின விஷயங்கள். ஸோ இதெல்லாம் பா பார்க்குறது ரொம்ப நல்லது.
ஃபேமிலியா பார்க்கறதுக்கு ஒரு என்கேஜிங்கா இருக்கும்.
ஆமாம், ஃபேமிலியை தாராளமாக பார்க்கலாம் இந்த மூவியை.
இது படம் எப்படி இது? அங்கங்கே ஃபாரின்ல இதோ விட்றான், கப்பலை விட்றான், விமானத்தை விட்றான், அவன் பனிக்கரடியை பறக்க விட்றான், டிராகனை பறக்க விட்றான், எல்லாத்தையும் பறக்க விட்றான். இன்னும் நம்ம ஆளுங்க ஆடு மாடு கோழியை வச்சு சண்டை மூட்டி விட்றான், ஒரே ஆடை மூட்டை விட்றான். இது எப்படி இது வாட்சபிளான படம் தான். ஆனால் ரெண்டு ஐட்டம் சாங் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இது மைக்கு கேமராவெல்லாம் பேக்குள்ளே வச்சுட்டு அந்த படத்துக்கு ரெண்டு பாட்டுக்காக பார்க்கலாம். அந்த பொண்ணுங்க ரொம்ப அழகாக ஆடிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைட் சீன் நல்லா இருக்குது. எனக்கு யார் ஹீரோ யார் வில்லன் தெரியல, அண்ணன் தம்பிங்களா ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி ஒரே மூஞ்சா இருக்குது. ஆனால் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா இன்டர்வல் பிளாக்ஸ் சீக்கிரம் முடிச்சிருக்கலாமே, லென்த்தியாக இழுத்துட்டு போயிட்டா போல. கிளைமாக்ஸை அப்படியே முடிச்சிருக்கலாமே, திரும்பியும் இழுத்துட்டு போயிட்டா போல. இந்த மாதிரி இழுத்துன்னு போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இன்னும் நம்ம இந்த ஆடு மாடு கோழியை வச்சே சண்டை போட்டுனுக்குறோம். கேட்டால் தமிழ் சினிமா உலகத்தரத்தை நோக்கி போயினுக்குதுன்னு சொல்கிறோம். பரவாயில்ல, எல்லாரும் ஒன் டைம் வாட்ஸ்அப்பில் போய் பாருங்க.
mankaatha ரிலீஸ் ஆயிருக்கு, mankaatha அடிச்சு தூக்கிடுமா?
ஏன்பா mankaatha தலை, இது தலைக்கிட்ட யாருன்னா நிற்க முடியுமா? இவங்கெல்லாம் இப்போ தான் வளர்கிற கலைஞர்கள். இது ஆடு மாடு முட்டை விடுற கதை. அது வந்து தலை. மங்காத்தாக்கு நிகர் இன்னொரு mankaatha வரவே வராது. mankaatha mankaatha தான், அது எங்காத்தா எங்காத்தா தான்.
ஆ படம் நல்லா இருக்கு. அது தென் மாவட்டத்தில் நடக்கிற இந்த கடா சண்டையை பற்றின கதை. படம் நல்லா இருக்கு. அதான் புதுசாக காட்டியிருக்காங்க. நம்ம சேவல் இந்த மாடு அதை பற்றிலாம் பார்த்துருப்போம். இந்த கடை கடை வச்சு பார்த்துருக்கோம், நல்லாயிருக்கு.
படத்துல லேக் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, படம் நல்லா இருக்கு.
சொல்லுங்க, நான் படம் எப்படின்னா இருக்கு? ஜாக்கி என்ன சொல்ல வருது?
ஜாக்கி நல்லா இருக்கிறாங்க. என்ன சொல்ல வந்தாங்கன்னா, இந்த கிடாவோட சண்டையெல்லாம் வரலாற்று சம்மந்தப்பட்டது இருக்கும் பார்த்தீங்களா? அதோட யார் யார் பழைய காலத்துலேருந்து வாங்கினாங்க, அதுக்காக எத்தனை பேர் இதால் சண்டை பா பாதிச்சாங்க, எவ்வளோ வந்து உயிர் உயிர் சேதம்லாம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே விஷயம்லாம் நல்லா சொல்லியிருக்காங்க. அது நல்லா சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி தான் கிட்டத்தட்ட வந்து கதா வில்லனே ஜெயிச்சு நிற்பார். ஒரு ஏழு எட்டு ஒம்பது வருஷமாக அந்த மெடல் அவர்கிட்டே தான் இருக்கும், ஜாக்கி மெடல். கதாநாயகன் கிட்ட அந்த மெடல் போயிடுச்சுக்காக தான் அந்த மெடலை வந்து எப்படியாவது வாங்கணும். அதுக்கு வந்து அவர் வந்து போட்டியை மட்டும் எடுத்துருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு வன்முறையும் சேர்த்து எடுக்கிறாரு.
படம் ஏதாவது ஸ்லோவா போற மாதிரி
இல்லை இல்லை சார், சில இடத்துல ரொம்பலாம் ஸ்லோவெலாம் இல்லை சார், நல்லா இருக்கு.
ஃபேமிலியா பார்க்குற
ஃபேமிலியோட பார்க்கலாம். அந்த கிடாங்க மோதுது இல்லை சார், அதுக்காகவே வந்து குழந்தைங்களாம் சில பேர் வந்து ரசித்து பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஃபைட்டெல்லாம் மோதுது இல்லைங்க. ஏன்னா சேவல் சண்டை எப்படி நம்ம ஆடுகளத்தில் பார்த்தோமோ அந்த மாதிரி வந்து இந்த ஃபீலிங் இருக்குல்லங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஃபீலிங் இருக்கிறதோடு படம் ஒரு தடவை பார்க்கலாம். போர்.
இரநூறு வருஷம் கழிச்சு இந்த படத்தை வந்து இரநூத்தி ஆறு வருஷம் கழிச்சு இந்த படத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா மதுரைனா நமக்கு மொத கேப்டன் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் வந்து மதுரையில் உள்ள ஆம்பளைங்களோட வீரம் ஞாபகம் வரும். அந்த வீரம் விளைஞ்ச மண்ணில் ஒரு கெடா கெடா சண்டையை வச்சு நம்ம கிட்ட மறைச்சு புட்டானுவோ. இத்தனை வருஷமா மறைச்சு புட்டானுவோ. நான்லாம் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், எங்க சேலத்து சைடு பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் நானே கிட்டத்தட்ட இன்னைக்கு கிளவி ஆகிற வயசுல இப்போதான் வந்து இந்த படத்தில் பார்க்குறேன். ஓகேவா? அது மாதிரி நான் சின்ன குழந்தையில பார்த்த இந்த விளையாட்டை, இந்த மாதிரி வீரமான விளையாட்டெல்லாம் நம்ம அழிஞ்சு போன விளையாட்டெல்லாம் படமாக எடுத்த அது என்னது பிரகா பாலா ஐயா, உனக்கு ரொம்ப நன்றியா. எங்கள் தமிழையும் எங்கள் தமிழ் மண்ணையும் எங்கள் தமிழ் விளையாட்டையும் எங்கள் தமிழனின் வீரத்தையும் பறைசாற்றிய உனக்கு, எங்கள் கெடாவுக்கும் கெடாவாகிய நடித்த அந்த காளி கெடாவுக்கும் ரொம்ப நன்றி. ராமா சூப்பராக நடிச்சிருக்க ராமா, ஹீரோவாக இருந்தாலும் சூப்பராக நடிச்சிருக்க. அந்த கெடா மேலே பா காட்டுன பாசம் சூப்பர் சூப்பர் சூப்பர். நீ பெரிய நடிகனா ரகுவரன் சார் மாதிரி நீ வரணும், அப்படி நடிச்சிருக்கிற. ஓகேவா? எனக்கு உன்னை ஹீரோவா பார்க்க பிடிக்கல, நீ வில்லனா வா. ஆ? ஆனால் நல்லவனா நடிச்சிருக்க, நல்லதா நல்லா இருக்குது. ஆமாம், அவர் சொல்வார், அதாவது களை யாராக இருந்தாலும் கத்தியில் பார்க்கக்கூடாது, களத்தில் பார்க்கணும். பஞ்சு டைலாக்லாம் எவன்டா வசனம் எழுதுனீங்க, சூப்பராக இருக்குடா, சூப்பராக இருக்குது. வயசு அதிகமாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சரி வயசு கம்மியாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அதிகமாக இருந்தால்.